வெற்றி களிப்பூட்டும் விசுவாசம் இந்தியாவில் ஊழியம் கிபி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரை டிசம்பர் இருபது. நாசரேத்தில் ஜே எஸ் ஜேம்ஸ் வசனத்தை கேட்டு ஏற்றுக்கொண்டு ஒன்று முப்பதும் ஒன்று அறுபதும் ஒன்று நூறுமாக பலன் கொடுக்கிறார்கள். இவர்களே நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள். மார்க் நான்கு இருபது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறின் டிசம்பர் இருபத்தி ரெண்டில் தன் குடும்பத்தோடு மும்பை வந்து சேர்ந்தார் ஜே எஸ் ஜேம்ஸ். அந்த வருட இறுதியில் டிசம்பர் இருபத்தி எட்டு முதல் ஜனவரி பனிரெண்டு வரை கல்கத்தாவில் ஒரு கூட்டம் நடைபெறவிருந்தது. அதில் கலந்து கொள்ள கல்கத்தா சென்றார். அங்கு பேசிய ஜி பி தாம்சன் என்பவர், தென் இந்தியாவின் தமிழர்களுக்கிடையே நீங்கள் ஊழியம் செய்யுங்கள், அங்கு பலர் நம் சத்தியத்தை ஏற்றுக்கொண்டுள்ளனர் என்று ஜேம்ஸிடம் கூறினார். எனவே ஜேம்ஸின் குடும்பத்தினர் கல்கத்தாவிலிருந்து பெங்களூர் சென்றனர். பெங்களூரிலிருந்து ஜேம்ஸின் மனைவியும் மகனும் ஒரு ஆசிரியரிடத்தில் தமிழ் கற்றுக்கொண்டார்கள். ஒரு நாள் அந்த ஆசிரியர் ஜேம்ஸிடம், தமிழ்நாட்டின் நாசரேத் என்ற பகுதியில் பலர் ஓய்வு நாளை ஆசரித்து வருகிறார்கள் என்று கூறினார். அப்படியா, அவர்களில் யாரையாவது நான் தொடர்பு கொள்ள முடியுமா என்று ஆச்சரியத்துடன் கேட்டார் ஜேம்ஸ். அதன் விளைவாக எங்கள் கிராமத்திற்கு உடனே வாருங்கள் என்று நாசரேத்திலிருந்து ஜேம்ஸுக்கு அழைப்பு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழின் டிசம்பர் மாதத்தில் போதகர் ஜேம்ஸ், ஜே எல் ஷா, போதகர் ஈனோக் ஆகிய மூவரும் பெங்களூரிலிருந்து ரயிலில் புறப்பட்டு இரண்டு நாள் பயணத்திற்கு பிறகு திருநெல்வேலி வந்து சேர்ந்தனர். அங்கு நின்றிருந்த சில விசுவாசிகள் அவரை அன்போடு வரவேற்றனர். அங்கிருந்து ஒரு மாட்டு வண்டியில் பிரயாணப்பட்டு நாசரேத்தை சென்றடைந்தனர். நாசரேத்தில் மலர் தூவி மேலதாளத்துடன் அவர்களுக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. பள்ளிக்கூட வாசல்கள் வாழை மரங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. பெண்களும் சிறுவர்களும் வாழ்த்து பாடல்கள் பாடினார்கள். ஆங்கில மொழியில் எழுதி வைத்திருந்த வரவேற்புரை ஒன்றை ஒரு நபர் வாசித்தார். தன்னை வரவேற்க முன்னூறு ரூபாய் செலவழிக்கப்பட்டிருந்ததை அறிந்த ஜேம்ஸ் ஆச்சரியப்பட்டார். பிறகு அருமைநாயகம் அவர்களின் வீட்டிற்கு சென்றார் ஜேம்ஸ். வயதான அந்த மனிதரும் அவரின் இரண்டு மகன்களும் போதகர் ஜேம்ஸை வரவேற்றார்கள். பிறகு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டின் டைரி ஒன்றை திரு அருமைநாயகத்தின் மகன்கள் கொண்டு வந்தார்கள். அதில் அமெரிக்காவிலிருந்து நற்செய்தியாளர்கள் வர இருந்ததாக தான் கண்ட கனவு பற்றி அருமைநாயகம் எழுதி வைத்திருந்ததை ஜேம்ஸிடம் அவர்கள் காண்பித்தார்கள். முப்பது வருடங்களுக்கு முன் எங்கள் அப்பா கண்ட கனவு நிறைவேறியது என்று அவர்கள் சந்தோஷமாக கூறினார்கள்.